பிரியமானவர்களே, இன்றைய தவக்கால சிந்தனையில் பாவம் ஆண்டவரின் பிரசன்னத்தை இழக்கச் செய்யும் என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். பாவம் நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே அவருடைய பிரசன்னத்தை இழக்கச் செய்து விடுகிறதாம். இதற்கு ஆதாரமாக தொடக்கநூலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை நாம் வாசிக்கிற பொழுது, மென்காற்று வீசிய பொழுதினிலே தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலாவிக் கொண்டிருந்த ஓசையை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுனின்று விலகி தோட்டத்தின் மரங்களுக்கிடையே ஒளிந்து கொண்டனர் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த பகுதி நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பகுதிதான். ஆண்டவர் அவர்களுக்கு அந்த விலக்கப்பட்ட கனியை சாப்பிடக்கூடாது என்று சொன்ன பொழுது அவர்கள் அழகையின் சூழ்ச்சியினால் பிடிக்கப்பட்டு அதை உண்டதினாலே ஆண்டவர் அவர்கள் தந்த பிரசன்னத்தை இங்கே இழந்து போய் அவர்கள் தோட்டத்திலே ஆண்டவர் வந்து அவர்களோடு கூட பேசின அந்த சத்தத்தை கேட்டு அவர்கள் மரங்களுக்கிடையே ஒளிந்து கொண்டனர் என்று சொல்லி பார்க்கிறோம். பாவம் ஆதாமுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழக்கச் செய்ததா. இன்றைக்கும் இந்த தவ காலத்துல ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில எந்தெந்த பாவங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகச் செய்கிறதை யோசித்து பாருங்கள். சின்ன பாவம்தான், சிறிய தவறுதான், சிறிய குற்றம்தான். ஆனால் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில அது தடை பண்ணி விடுகிறது. நீங்கள் திருவிவிலியத்தை வாசிப்பீர்களே ஆனால் யோசுவாவின் புஸ்தகத்தில நாம் பார்க்கிறோம், இஸ்ராயேல் மக்கள் அந்த இடத்துல எரிகோ என்கிற நகரத்தை பிடிக்கும்படியாக அவர்கள் 6 நாட்கள் அமைதியாக அந்த நகரத்தை சுற்றி வந்தார்கள். 7வது நாளிலே அவர்கள் ஆண்டவரை துதித்த பொழுது அதுவரைக்கும் அடைக்கப்பட்டிருந்த எரிகோ அவர்கள் துதியினாலே இடிந்து விழுந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். காரணம், ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த இடத்திலே அவர்களை சூழ்ந்திருந்ததினாலே தான். என கண்பானவர்களே, ஆனால் அதற்கு அடுத்தபடியாக ஆயி என்கிற நகரத்துக்கு அவர்கள் போனார்கள். அந்த ஆயி நகரத்தை அவர்களால் பிடிக்க முடியவில்லை. காரணம் என்ன? எரிகோவை அவர்கள் பிடித்த பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லியிருந்தார், அந்த நகரத்தில் இருக்கிற எந்த பொருளையும் நீங்கள் எடுக்கக்கூடாது என்று சொல்லி. ஆனால் ஆகான் என்கிற மனிதன் அங்கே ஆண்டவருடைய வார்த்தையை மீறி அவர்கள் அந்த இடத்துல இருந்த மிக உயர்ந்த ஒரு சால்வையும் வெள்ளியையும் பொன்னையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஒரே ஒரு சம்பவம் இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழக்கச் செய்தது. அவர்கள் தோல்வியுற்றவர்களாய் கூட அந்த இடத்தில இருந்து அவர்கள் ஓடி வந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்த பாவம் எல்லாம் தோல்வியறச் செய்கிறது யோசித்து பாருங்கள். அவைகள்தான் ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே இருக்கிற பிரசன்னத்தை நம்மை விட்டு இழக்கச் செய்கிறது. இந்த நாளில் சிந்திப்போம், அந்த பாவத்தை நம்மை விட்டு விலக்குவோம். ஆண்டவர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.